Hi guys, welcome back to our channel.
hi guys,
இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்கள் எல்லாருக்குமே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ தான் இது. என்னென்னு வீடியோவில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட லாஸ்ட் வீடியோ ஒன்று இருக்குல்ல, அந்த வீடியோ வந்து கொஞ்சம் அதிகமாக போச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக பேட் கமெண்ட்ஸ் வரும், நல்லாவே தெரியும். அதே மாதிரி நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. என்னென்னா நான் வந்து பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனில் சாருக்கு இன்னைக்கு ப்ரெக்னென்சி செக்கப் அப்படின்னு சொல்லி வச்சேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தாலே தெரியும், அங்கே வந்து ப்ரெக்னென்சி செக்கப் எடுத்ததுனால தான் நான் அந்த இதுவும் வச்சேன். பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ்னு சொல்லி ஒரு டவுட் இருந்ததுனால தான் அதையும் வச்சேன். அதே மாதிரி தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா சாருக்கு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப், ஸோ அதுதான் சாருக்கு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் செக்கப், அது ஒன்று வச்சேன். இன்னொன்று don't spread fake news, இதையும் நல்லா சொல்லிட்டேன், don't spread fake news. நல்லா நிறைய பேருக்கு வந்து நாங்கள் என்ன வீடியோ போடுறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்லாம் ஃபஸ்ட்டு பார்க்குறதில்ல, நாங்கள் சொல்ல வர விஷயத்தையும் ஃபுல்லாக கேட்குறதில்ல, வீடியோவும் ஃபுல்லாக பார்க்குறதில்ல, தம்ப்நெயில் இதை மட்டும் பார்த்துட்டு ஒரு ரெண்டு வரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மட்டும் பேட் கமெண்ட்ஸ் திட்டுறது. நேற்று நடந்த விஷயத்தில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் அதுலேயே அடித்தாங்க. பேட் கமெண்ட்ஸ்னால் காசுக்காக குழந்தைய விளையாடுறீங்க, குழந்தைய வச்சு விளையாடுறேன்.
நாங்க விளையாடவே இல்லையே, எதுவுமே நாங்க விளையாடவே இல்லை.
அப்புறம் நான் நல்லா உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக போன வீடியோ பார்த்தவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சிங்க. நீங்கள் வீடியோ மறுபடியும் கூட போட்டு பாருங்கள். வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் என்னென்னா, சாருக்கு போய் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்காக நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கும் அவளுக்கு வயிறு வலிங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இதை வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் டாக்டர்கிட்ட சொல்லவே இல்லை. அவங்களா எடுக்க சொன்னது தான் இந்த யூரின் டெஸ்ட்டு. நாங்கள் வந்து நீங்கள் எனக்கு எடுங்க டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லவும் இல்லை. நாங்கள் என்ன எதுக்காகனா, மேடம் வந்து தள்ளி போனதுனால, ரெகுலர் ஆகாமல் தள்ளி போனதுனால அவள் வீட்டில் ரெண்டு கார்டில் எடுத்து பார்த்தா அது இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இல்லைன்னு
நாங்க அப்படி உங்களுக்கு கண்டென்ட்காக வேணும்னா நாங்க அதையும் கூட போட்டிருப்போம்.
அந்த ரெண்டு ஆல்ரெடி எடுத்தோம்ல, அப்போவே போட்டிருப்போம்.
நாங்க
நாங்கள் அதை வந்து கண்டென்ட்டுக்காக எடுக்கலை. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம்ல, ஸோ அங்கே வந்து நம்ம இந்த மாதிரி செக்கப் பண்ணது, நமக்கு இந்த டெஸ்ட்டு யூரின் டெஸ்ட்டில் வந்து கார்டு கொடுத்தது, இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்தது. நிறைய பேர் அங்கே பார்த்த நிறைய பேர் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட சொல்லி இல்லை இன்பாக்ஸில் மெசேஜ் அனுப்பி நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தீங்க கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு மெசேஜ் வந்ததுனால சரி கிளாரிஃபை கொடுத்துருவோமே இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் வந்து
எங்களுக்கு இன்பாக்ஸ்ல மெசேஜ் அனுப்புனாங்க. அதுவும் அந்த கிளிப்பிங்ஸ் வந்து நாங்க எதுக்காக எடுத்தோம்னா, ஒருவேளை வயிற்றுல குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு மெமரிஸ்க்காக எடுத்திருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஒருவேளை கன்ஃபார்ம் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்க,
நாங்க வந்து இதான் இதுக்காக பிளான் பண்ணிலாம் போகவே கிடையாது ஹாஸ்பிட்டலுக்கு.
நல்லா கிளாரிஃபை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கங்க்ராட்ஸ் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கங்க்ராட்ஸ் சொன்னீங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆசை இருக்குன்னு நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து திட்டி திட்டி கங்க்ராட்ஸ். அதான் எப்படின்னா உங்களை நான் செருப்பால் அடிப்பேன். அதான் இன்ஸ்டாகிராமில் ஒரு புள்ள, அந்த புள்ள சம்திங் ரவி ஏதோ அவங்களும் ஏதோ வீடியோஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல ஹஸ்பண்ட் கூட. உங்களை நான் செருப்பாலேயே அடிப்பேன்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டு தம்ப்நெயில் தப்பாக வச்சு எங்களை ஏமாற்றி எங்கள் ஆசையை கெடுக்குறீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நான் தம்ப்நெயில் தப்பாக வைக்கவே இல்லை, நான் வச்சதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் ஒரு ஸ்டான்ஸாவாக ஃபுல்லாக படிச்சுட்டு வந்து அதை வந்து கனெக்ட் பண்ணி நீங்களாக ஒன்று negative or positive or negative, சாருக்கு இன்னைக்கு செக்கப், நீங்களே ப்ரெக்னன்சி செக்கப்னு ஒரு விஷயத்த நினச்சிட்டிங்க. நாங்கள் அதுக்காக போகலை, நாங்கள் போனது வேறு ஒரு விஷயத்துக்காக தான் போனோம். நான் தான் சொன்னேன், டாக்டருக்கு தெரியும், அங்கே இருக்க நர்ஸுக்கு தெரியும் நாங்கள் ஏன் போகணும்னு சொல்லிட்டு. வயிறு வலின்னு தான் சொல்லி போகணுமே. அதுக்கப்புறம் தான் ப்ரெக்னன்சி செக்கப்னா பண்ணுறதா தான் வீட்லேயே பண்ணிட்டோம் ஆல்ரெடி. அதனால் நாங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரெக்னன்சி செக்கப்லாம். இருந்தாலும் அவளுக்கு வந்து அடிவயிறு வலி ரொம்ப வலிக்குது அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் போனோம்.
ஸோ அங்கே இருக்கிற அவங்க வச்சிருக்க கார்டு அவங்க ட்ரீட்மெண்ட்ல ஏதாவது ஒன்று தெரியும்.
நம்ம ஹாஸ்பிட்டலை விட அங்கே அதிகம்.
நம்ம ஃபஸ்ட்டு என்ன வயிறு வலி அதுன்னு சொல்லிட்டு தான் போனோம். ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒரு வேளை குழந்தை இருக்கலாம், இல்லை வேற எதுக்காக வயிறு வலிக்கலாம், எதுவுமே எங்களுக்கு தெரியல. அதுக்காக தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோம். அதில் அவங்க தான் வந்து இந்த மாதிரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் அந்த யூரின் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் ஒரு ஆசைக்காக வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். அதை வந்து எல்லாரும் பார்த்தாங்க, தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் வீடியோவும் போட்டோம்.
Don't spread fake நியூஸ்ன்னு சொல்லி தான் கீழே நான் போடுறேன். ஏன்னா அவங்க தப்பாக சொல்கிறதுக்கு முன்னாடி நான் கிளியரன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எல்லாருக்கும் அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் தப்பாகவே ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. நாங்கள் அப்படி ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா ஓப்பனாகவே ஒரு சின்ன வீடியோ மாதிரி சொல்லி அதிலேயே சொல்லிடுவோம். ஆனால் மாதத்துக்கு ஒரு டைம் ப்ரெக்னன்சி வீடியோ. ஒருத்தர் கேட்டாங்க, என்ன இன்னும் ப்ரெக்னன்சி வீடியோ வரலையேன்னு பார்த்தா வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் எப்படின்னா கண்டென்ட்டுக்காக பண்ணோம் அப்படின்னா நான் இதை நிறையா பண்ணுவேன். ப்ரெக்னன்சியில் என்கிட்டலாம் நிறைய கண்டென்ட் இருக்குது. சும்மா பண்ணனாலே நிறைய கண்டென்ட் இருக்குது. நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கமெண்ட்டை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டுட்டு பண்ணிக்கிட்டே இருப்பேன் போட்டோன்ட்டு. அப்படிலாம் பண்ணல. என் ஃபேமிலிஸ், அதாவது யூடியூப் ஃபேமிலிஸில் நிறைய பேருக்கு வந்து நம்மளை வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது. நான் இத்தனை நாள் வரைக்கும் ப்ராங்க் பண்ணாத காரணம் என்னென்னா, கண்டென்ட் மாதிரி பண்ண வேணாம், நம்ம பண்ண ரியாலிட்டிக்காக பண்ணோம். ஒரே ஒரு ப்ராங்க் பண்ணியிருப்போமா, ஒரு 2 ப்ராங்க் பண்ணியிருப்போம். அந்த ப்ராங்க் கூட எப்படின்னா 2 ப்ராங்க் பண்ணியிருப்போம்.
2 பிராங்க் தான்.
அது கூட எப்படின்னா தெரியாமல் பண்ணதுனால தான் அதை நாங்கள் பண்ணோம். ஒரு வேளை கண்டென்ட்டுக்காக பண்ணோம் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கண்டென்ட் ப்ராங்க் ஃபுல்லாகவே கண்டென்ட் ப்ராங்க் பண்ணுறேன். நீங்கள் கீழே வந்து இது கண்டென்ட் தானே அப்படின்னா கூட ஆமாம் கண்டென்ட் தான் அப்படின்னு நான் கெத்தாக சொல்லிட்டு போயிடுவேன். ஸோ ப்ராங்க்னா நாங்கள் நல்லா பண்ணணும்னு தான் பண்ணல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் வைக்கிற தம்ப்நெயிலுக்கும் உங்களுக்கு அந்த வீடியோக்குள்ளே இருக்க விஷயத்துக்கும் வந்து சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது ஆத்திரப்பட்டெல்லாம் பேசுகிறீங்க.
அவங்க அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க.
நாங்கள் வந்து
அதுல வந்து நான் வந்து சொல்லவே இல்லை, டபுள் கோட் வந்திருக்குன்னு நான் சொல்லவே இல்லை.
பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிட்டோம்.
நெகட்டிவ் அப்படிதான் வச்சிருக்கோம்.
அப்புறம் சாருக்கு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் போனால் பின்ன செக்கப் தானே சொல்ல முடியும். நான் ப்ரெக்னன்சி செக்கப் நான் சொன்னேன்.
ஏன் எல்லாரும் போடுறாங்க 2 months checkup, 3 months, அதெல்லாம் நீங்க ஒத்துக்கிறீங்க, இது போட்டா ஒத்துக்க மாட்டீங்களா?
நான் சாருக்கு இன்னைக்கு ப்ரெக்னன்சி செக்கப் எதுக்கு அப்படின்னா அவங்க எடுத்ததுனால நான் சொன்னேன். நாங்களா போய் நாங்கள் ப்ரெக்னன்சி செக்கப் எடுங்கன்னு நாங்கள் சொல்லவே இல்லை.
ஆனா நிறைய பேர் வந்து ஃபுல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் 10 days போகட்டும் அப்படி இப்படின்னு.
அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து அவங்க டேப்லெட் கொடுத்து சத்து மாத்திரை கொடுத்ததுனால இப்போ சாருக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நார்மல் ஸ்டேஜ் தான், எங்களுக்கே தெரியும் ப்ரெக்னன்சி இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்று, நான் அதே மாதிரி என் கல்யாண நாளுக்கு வந்து சாருக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தேன். அந்த கிஃப்ட்டுக்கும் நான் ஒரு தம்ப்நெயில் வச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் வந்து அகோரி கலையரசன் அண்ணா கொடுத்தது, இன்னொன்று சாருக்கு சாரு எதிர்பார்க்காத கல்யாண பரிசு, சாரு எதிர்பார்க்காத கல்யாண பரிசு நான் கொடுத்தது. இன்னொன்று அகோரி கலையரசன் அண்ணா கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருந்தேன். அது நல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அந்த நாங்கள் வாங்கின அவார்ட் ஃபங்க்ஷன் இதில் இது வந்து அகோரி கலையரசன் கொடுத்த அவார்டு அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். அதுல இருந்த ஒரு வேர்டை தூக்கி நாங்கள் தம்ப்நெயிலில் வச்சிருப்போம். நீங்கள் தம்ப்நெயிலையும் இதையும் பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி எங்கே அகோரி கலையரசன் கொடுத்தா நீங்கள் எது கொடுத்தாரு அவர் என்ன கொடுத்தாருன்னு ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தெரியும். எது கொடுத்தாரு என்ன கொடுத்தாரு போய் பேசுறீங்களா?
நீங்களா ஒண்ணு இமேஜின் வீடியோ பார்த்தா தான் தெரியும். இல்ல அதை பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. அதை பார்க்காம அதை நீங்க பேசி
உங்களுக்கு வீடியோ பார்த்தும் அப்போ புரியல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்னு நினைக்கிறேன். நான் வீடியோ பார்த்து உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். நான் வீடியோவில் இருக்கிற கண்டென்ட்டை தான் தம்ப்நெயில் வச்சிருப்பேன்.
அல்ல கிளியரா சொல்லியிருப்போம். எங்களோட செகண்ட் அவார்ட் வந்து எங்களுக்கு அகோரி கலையரசன் அந்த அண்ணா தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம்.
நீங்கள் எப்படின்னா அந்த கண்டென்ட்ல ஏதாவது வந்திருப்பாங்களா ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சு அதை பண்ணுறீங்களா, அதுதான் தப்பு. நான் இதே மாதிரி தான் எப்பவுமே தம்ப்நெயில் வைப்பேன். நான் அப்பத்துலேருந்து இப்போ இருக்கும் தம்ப்நெயில் என்ன வைப்பேன்னா, வீடியோவில் ஏதோ ஒரு வார்த்தையோ ஏதோ ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான, எல்லாருமே அப்படி தான், நான் மட்டும் இல்லை, நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் முதல் கொண்டு அப்படி தான், யூடியூப் சேனல் நியூஸ் பேப்பர்ஸ் நிறைய பேர் எக்கச்சக்கமாக மீடியாவுக்கு எது எதெல்லாம் மெயினான வார்த்தையோ அந்த வார்த்தையை தம்ப்நெயில வைப்பாங்க. அப்படி வச்சா மட்டும்தான் வியூஸ்குள்ளே போகும். நீங்கள் போய் வீடியோக்குள்ளே போய் பார்ப்பீங்க. மெயின் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக தான். அதுக்காக இந்த தம்ப்நெயிலும் ஒன்று நீங்கள் உள்ளே வந்து பார்க்கணும்.
இல்ல நாங்க மட்டும் பண்ணல, எல்லா யூடியூபர்ஸ் எல்லாரும் தான் பண்றாங்க. எல்லாத்தையும் தான் நீங்க திட்டுறீங்க.
எல்லாரும் தான் அது வந்து.
நீங்க ஒரு யூடியூபரா இருந்து நீங்க வந்து ஒரு கிரியேட்டிவா ஒரு தம்ப்நெயில் வச்சு அதை நாங்க வந்து திட்டினா உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அந்த அளவுக்கு தான் எங்களுக்கு இருக்கும்.
ஸோ நீங்கள் வந்து தம்ப்நெயில் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், தம்ப்நெயிலில் இருக்கிற விஷயம் உள்ளே இருக்கும். நான் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நான் அப்படி இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் பொய் சொல்லிலாம் நாங்கள் வைக்கவே மாட்டோம். எப்போவுமே உண்மையை மட்டும்தான் வைப்போம். உண்மையாக நடக்கிறத மட்டும் தான் சொல்லுவோம். பொய் சொல்லி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ நம்மளுடைய ஃபேமிலிஸ் நிறைய பேர் இதனால் சமகாண்டாகி என்னையே திட்டிகிட்டு இருந்தாங்க நிறைய பேர். நான் சில பேருக்கு புரிய வச்சிட்டேன், சில பேருக்கு புரிய வைக்க முடியல. என்னன்னா ஒருத்தர் பேட் கமெண்ட் போட்டோம் அப்படின்னா பின்னாடி வரவங்களாம் லைனாக அவங்களுக்கு சப்போர்ட் அடிக்கிற மாதிரி சிங் சாங் சிங் சாங் சிங் சாங்னு அடிச்சு நவுத்துறீங்களா? ஸோ அதனால் வந்து இன்னும் நிறைய பேர் நம்மளை லவ் பண்ணுற நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கூட சண்டைக்கு போய் அவங்களுக்குள்ள மாறி மாறி ஒரு சண்டை வந்துக்குது. ஜால்ரா தூக்குறோம், சொம்பு தூக்குறோம், அப்படி இப்படிலாம் வருது. ஸோ தயவு செஞ்சு நாங்கள் எப்படி அந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் சும்மா அப்படியே தட்டி விடுறோமோ அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் அப்படியே தட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். ஏன்னா எப்போ பேசுகிறவன் பேசிகிட்டே தான் இருப்பான், எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நல்லது கெட்டது திட்டணுங்கிறதுக்காக திட்டுறது தான். இப்போவுமே எப்படின்னா நான் எடுத்து காட்டிடுவேன். நிறைய பேட் கமெண்ட்ஸ் எப்படின்னா நல்லா ஃபோட்டோவோட அவங்க ப்ரொஃபைலோடையோட இருக்குது. நான் ஒவ்வொருத்தர் ஃபோட்டோவை காட்டினேன் அப்படின்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா நம்ம பொண்ணு இப்படி அசிங்கமாக பேசுது, நம்ம சின்ன பையன் இந்த பையன் என்ன இப்படியா பேசுகிறான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எங்கள் வீடியோவை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களோ உங்கள் ஏரியாவில் இருக்கவங்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ கண்டிப்பாக பார்ப்பாங்க. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பார்ப்பாங்க. நாங்கள் ஃபோட்டோவோட இவங்க இப்படி திட்டினாங்கன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே அசிங்கமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பேசின வார்த்தையும் இதையும் வச்சு போட்டோம்னா உங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும். ஸோ வேணாம், தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க. நாங்கள் எப்போவுமே தப்பாக கண்டென்ட்டோ தப்பான தம்ப்நெயிலையோ வச்சு பண்ணல, கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு எங்களுக்கு தோணுது. அப்படி ஒரு வேளை தப்பாக தோணுச்சு
நாங்க தப்பா பண்ணது என்ன, பிரெக்னன்சி பிராங்க் பண்ணோம். அது எல்லாருமே தான் பண்றாங்க. இதுவே நாங்க பண்ணா மட்டும் அப்படியே எல்லாம் வந்துடுது. ஆனா எல்லாத்தையுமே திட்டுறீங்க.
அந்த ப்ரெக்னன்சி ப்ராங்க் அப்பவும் நாங்கள் அதை மன்னிப்பும் கேட்டோம், பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நான் அவளை மன்னிப்பும் கேட்க சொல்லிட்டேன்.
ஆமா தப்புன்னு சொல்லிட்டு
மன்னிப்பும் கேட்டா.
ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் குழந்தை விஷயத்தில் வச்சு விளையாடணும்னு அவசியம் இல்லை, குழந்தைய வச்சு சம்பாதிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வர வருமானமே போதும். எங்களுக்கு நிறைய வருமானம் வருது, எங்களுக்கு அதில் வர வருமானமே போதும். எங்கள் வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கு. பொய் சொல்லி ஏமாற்றி எங்களுக்கு மற்றவங்கள மாதிரிலாம் பண்ண தெரியாது. ஸோ சாரி, மற்றவங்க மாதிரி மீன்ஸ் நீங்கள் மற்ற யூடியூபர்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி இருக்காதீங்கப்பா. நாங்கள் ஏமாத்துகிற நிறைய பேர் இருக்காங்களா, அந்த மாதிரி நம்மளால் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்பயாவது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனா? அப்படி ஒரு வேளை பண்ணல, உங்களுக்கு புரியல அப்படின்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல எங்களுக்கு உடம்பு இல்ல, நிறைய டைம் நான் போட்டிருக்கேன். எனக்கு உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல் போறேன், நிறைய ஹாஸ்பிட்டல் இது போட்டிருக்கேன்.
அது என்ன விஷயங்கிறது இன்னும் எங்களுக்குமே தெரியல. எதுக்காக அவளுக்கு அப்பப்போ வயிறு வலி உடம்பு முடியாமல் போகுதுங்கிறதும் எனக்கு தெரியல, அவளுக்கும் தெரியல, ஸ்கேன்லேயும் தெரியல. இதுக்கு மேலே என்ன பண்ணோம் அப்படின்னா, டாக்டர் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லி டாக்டர் முன்னாடி கேமரா வச்சு சொல்லுங்கள் டாக்டர் சாருக்கு என்ன விஷயம், என்ன ஆச்சு வயிற்றுல அப்படின்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்க சொல்கிறத வீடியோ எடுத்தால் தான் உண்டு. அப்படி எடுக்க முடியுமான்னு தெரியல. அது என்ன பிரச்சனை எங்களுக்கும் தெரியல. இப்போ வரைக்கும் அவளுக்கு வயிறு வலி இருந்துகிட்டே தான் இருக்குது. நாங்கள் ஸ்கேன்லேயும் பார்த்துட்டோம், ஸ்கேன்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஸ்கேன்ல ஃபுல் ஸ்கேன் பண்ணியாச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் வயிறு வலிக்குன்னு அவங்களுக்கே தெரியல, டாக்டருக்கே தெரியலன்னா எப்படி ஒரு இது.
ஆமாம், இன்னும் பிசிஓடி மட்டும்தான் செக் பண்ணுறோம்.
பிசிஓடி மட்டும் செக் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு அது பயமா இருக்கு, அதனால நான் அதை அவாய்ட் பண்ணிட்டே இருக்கேன், அவ்வளவுதான்.
நாங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண போகும்போது அங்கே எடுத்தவங்க வந்து ஜென்ஸ் அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம்.
ஜென்ஸ் அப்படின்னு சொன்னாங்க,
அதை எடுக்கவே இல்லை. இல்லைன்னா அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பட் அவளுக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத விஷயத்த நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுல்ல, அதனால அன்றைக்கி பண்ணவே இல்லை. ஸோ கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து அவளுக்கு செக் பண்ணிவிட்டு என்ன அவளுக்கு பிரச்சனைங்கிறத வந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன். மற்றபடி எங்களுக்கு குறையெல்லாம் இல்லை.
அதையும் கண்டென்ட் இல்லாதீங்க.
சரி, என்ன அது நான் ஷேர் பண்ணுறதுல உங்களுக்கு அது கண்டென்ட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்கவே வேணாம், சிம்பிள். இதை பார்க்கவே வேணாம். மற்றபடி நம்ம ஃபேமிலியில் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். அதுவும் எப்படின்னா சில விஷயத்தை மட்டும் தான் சொல்லுவேன், எல்லா விஷயத்தையும் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாது. எங்களுக்குன்னு ஒரு பர்சனலாக இருக்கணும். அந்த பர்சனலை தவிர்த்துட்டு மிச்ச விஷயம்லாம் உங்ககிட்ட நான் அழகாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போனது, இந்த செக் பண்ணது இவங்க அம்மா வீட்டுக்கோ இல்லை எங்க அம்மா வீட்டுக்கோ ஒருத்தருக்கு கூட தெரியாது.
ஆமாம், ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் சொல்கிறேன்.
நான் இதை பார்த்து தான் வந்து எங்கள்கிட்ட கேட்டாங்களே. எங்க அம்மா நேற்று வந்திருந்தாங்க வீட்டுக்கு, இதை பார்த்துட்டு தான் என்கிட்ட கேட்டாங்க.
ஸோ நாங்கள் வந்து யாருக்கிட்டையுமே எதையுமே ஷேர் பண்ணல. ஷேர் பண்ண உங்கள்கிட்ட தான் பண்ணுறோம். இதை விட நீங்களும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அப்படியே அப்படியே போயிடுவோம். ஸோ ஓகே, இதுக்கு மேலே ஃபீல் பண்ண வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ புரிஞ்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்களுக்கு பாய்.
பாய்.